வாக்களிப்பு நிலையத்தில் போதையில் தள்ளாட்டம். முன்னாள் அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த தேர்தல் முடிவுகள். மீண்டும் தேர்தல்களில் போட்டியிடுவேன், மைத்திரி அதிரடி. கடந்த பொதுத் தேர்தலில் சாதனை படைத்த ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினருக்கு அதிர்ச்சி. வாக்களிப்பு நிலையத்தில் போதையில் தள்ளாடிய 2 போலீசார் மாத்தறையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாத்தறை கிரிந்த ஜெயவிக்ரம கனிஷ்ட கல்லூரி வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய 2 போலீஸ் உத்தியோகத்தர்களே போதையில் இருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொனராகலை பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் கிரிந்த போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் பயிலுனர் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த 2 போலீசாரும் நேற்றைய தினம் வாக்குச்சாவடியில் மது போதையில் தள்ளாடியதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பிரகாரம் மகராம உதவி போலீஸ் அத்தியட்சரின் பணிப்புரையின் பேரில் திஸ்ஸமகராம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ரணில் அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் பலரும் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் தங்கள் தொகுதிகளில் படுதோல்வியை சந்தித்துள்ளனர். ரணில் அரசாங்கத்தில் முக்கிய அமைச்சர்களாக வலம் வந்த காஞ்சன விஜயசேகர, மனுஷ நாணயக்கார, ரமேஷ் பத்திரன உள்ளிட்ட பலரும் தங்களது தேர்தல் தொகுதிகளில் படுதோல்வியை சந்தித்துள்ளனர். அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்திய தொகுதிகள் அனைத்தையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொண்டுள்ளது. இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் இம்முறை தேசிய மக்கள் சக்தியே கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் மீண்டும் தேர்தல்களில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்றைய தினம் பொது தேர்தலுக்காக தனது வாக்கை பொலன்னறுவை புதிய நகரத்தின் வித்தியலோகா பிரிவினவில் செலுத்தியுள்ளார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இந்த அரசாங்கம் 5 வருடங்கள் நிலைத்திருக்கும் என்று கூற முடியாது. இடை நடுவிலும் கவிழும் சாத்தியம் உள்ளது. அதன் காரணமாக நான் தற்போதைக்கு அரசியலில் இருந்து ஓய்வெடுத்துக் கொள்ளும் எண்ணம் இல்லை. எங்களுடைய சர்வஜன அதிகார கட்சிக்கு மிக சிறந்த தலைவர் ஒருவர் கிடைத்துள்ளார். அதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் நான் மீண்டும் தேர்தல்களில் போட்டியிடும் சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம் என்றும் மைத்ரிபால சிறிசேன தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தல்களின் முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கும் நிலையில் தேசிய மக்கள் சக்தி முன்னணி வகிக்கின்றது. இந்த நிலையில் பொது தேர்தலில் போட்டியிட்ட ராஜபக்ஷ குடும்ப உறவினரான நிபுண ரணவக்க படுதோல்வி அடைந்துள்ளார். 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மாத்தறையில் அதிக வாக்குகளை பெற்றவராக சாதனை படைத்திருந்தார். எனினும் படுதோல்வியடைந்த நிபுண ரணவக்க இம்முறை ஆசனத்தை பெற தவறியுள்ளார். கடந்த தேர்தல் வெற்றி பெற்ற பலர் இம்முறை படுதோல்வி அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.